சார் சார் பேனா சார், மேடம் பேனா மேடம், சார் சார் பேனா சார், சார் சார்.
அண்ணா, பேனா எவ்வளோ?
மேடம் ரெண்டு பேனா முப்பது ரூபா மேடம். உங்களுக்கு எத்தனை பேனா வேணும்?
எனக்கு பத்து பேனா வேணும். கொஞ்சம் காசு கம்மி பண்ணி தரீங்களா?
இல்லை மேடம், எனக்கு ஒரு பேனா விற்றாலே லாபம் ஒரு ரூபா தான் மேடம். அதனால் நூற்றம்பது ரூபாய்க்கு கம்மி இல்லை மேடம்.
பார்க்க பாவமாக இருக்கேன்னு சூப்பர் மார்க்கெட் போகாமல் உன்கிட்ட பேனா வாங்க வந்தா ரொம்ப தான் பண்ணுற. சூப்பர் மார்க்கெட்லேயே இதை விட நல்ல நல்ல பேனாலாம் இருக்குது.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மேடம். ஆனால் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் அவங்களால வாங்க முடியும். என்கிட்ட பேரம் பேசுகிற மாதிரி அவங்கக்கிட்ட பேச முடியாதுல்ல.
சரிப்பா, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டுக்கோ. ஒரு அஞ்சு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டியா? என்னோட குழந்தைங்களுக்கு தான் கேட்குறேன், படிக்கிற பசங்கப்பா, கொஞ்சம் உதவி பண்ணு. நாளைக்கு என்னோட பையன் நல்லா படித்து கலெக்டர் ஆனானா உன்னை மாதிரி கஷ்டப்படுறவங்களாம் நல்லா பார்த்துக்குவான்ப்பா. அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் உதவி பண்ணுப்பா.
சரி மேடம், எனக்கு லாபம் கூட வேணாம். நீங்கள் நூற்றி நாற்பது ரூபா அசல் மட்டும் கொடுங்க போதும். மேடம் பேனா மேடம்.
ரெண்டு இருபது ரூபா நோட்டு, ஒரு நூறுரூபா நோட்டு இருக்குப்பா, வச்சுக்க.
ஆ ரொம்ப thanks madam.
மா நில்லு. தம்பி, அந்த அம்மா உன்னை ஏமாற்றி பேனா வாங்கிட்டு போயிருக்காங்க. உங்ககிட்ட ஐம்பது ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த மாதிரி ஒரு ஹேண்டிகேப்பை போய் எப்படி ஏமாத்த மனசு வந்துச்சு?
சார் யார் நீங்கள்? கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க
இல்லைப்பா, உன் கையில் இருக்கிறது ரெண்டு இருபது ரூபா நோட்டு, ஒரு பத்து ரூபா நோட்டு.
சார். கரெக்டாக தான் சார் இருக்குது. இங்கே பாருங்கள் சார், இது பத்து ரூபா நோட்டு இல்லை, நூறுரூவா.
தம்பி, அது பத்து ரூபா நோட்டுப்பா.
சார் எனக்கு தெரியும் சார். மேடம் நீங்கள் கிளம்புங்க மேடம். சார் எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ண வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். வரேன் சார், ரொம்ப thanks sir. Sir பேனா சார், மேடம் பேனா மேடம், சார்
இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட போய் சி.
சார் பேனா சார், மேடம் பேனா மேடம்.
தம்பி தம்பி, எனக்கு நூறு ரூபாய்க்கு பேனா கொடுப்பா. இந்தாப்பா, இந்தா.
சார் நீங்கள் தெரியாமல் ரெண்டு நூறு நோட்டு கொடுத்துட்டீங்க சார்.
ஏன்பா நூறுரூபாய் எப்படி செக் பண்ணுன்னு தெரிஞ்சிருக்கு, அப்புறம் எதுக்குப்பா அந்த பொம்பளை கொடுத்த பத்து ரூபாவை நூறுரூபான்னு சொன்னேன்?
சார் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கண்ணு தெரியாது சார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கள் அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவையும் தம்பியோட காலேஜ் செலவையும் பார்த்துக்குறோம். அப்படிப்பட்ட எங்ககிட்டயே ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னா அவங்க எங்களை விட பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க தானே சார் அர்த்தம்.
அதுக்கு இல்லைப்பா.
சார் நான் அவங்களுக்கு உதவி பண்ணதாக இருந்துட்டு போயிட்டேன் சார். சார் இந்தாங்க சார் காசு. பேனா சார். வரேன் சார். சார் சார் பேனா சார், மேடம் பேனா மேடம்.